வணக்கம் கடகராசி அன்பர்களே. தைரியம் அப்படின்ற ஒரு விஷயம் சொன்னோம்னாலே செவ்வாய் ஞாபகம் வந்துடும். அந்த செவ்வாயானவர் உங்கள் ராசிக்குள்ளே வந்துடுறார். நார்மலாக இந்த செவ்வாயும் சந்திரனும் கூட்டாக அமைந்தாலே அவர்கள் ரொம்ப நல்ல தைரியசாலியாக பண்பாளராகவும் இருப்பார்கள் அப்படின்னு ஜோதிடத்தில் ஒரு குறிப்பு உண்டு. இந்த வாரத்திலே இந்த செவ்வாயும் சந்திரனும் பார்த்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை உண்டு. திருவோண நட்சத்திரத்திலேருந்து பார்ப்பார், மகர ராசியிலேருந்து பார்ப்பார். அவிட்டம் அப்படின்னு பார்வை உண்டு. அதுக்கு அடுத்தது வரும்போது அஷ்டமம் அப்படிங்கிறது வந்துடும். அதனால் கொஞ்சம் படபடப்பு இருக்கும், பயங்கள் இருக்கும், தெளிவு கொஞ்சம் பிசரும். ஆனாலும் செய்யக்கூடிய காரியங்களை நன்மையாக செய்யக்கூடிய அந்த அனுகிரகம் அப்படிங்கிற விஷயத்துக்கு சூரியன் உங்களுக்கு இருக்கார். அதனால் பண விவகாரங்கள் கெட்டு போவதில்லை, பொருளாதாரம் நல்லா இருக்கும். எல்லாத்துலேயுமே முயற்சி உடையார் இகழ்ச்சியடையார் அப்படின்னு வார்த்தை சொல்லுவோம். செய்யும் தொழிலே தெய்வம் அப்படின்னு சொல்லுவோம். அப்படி நீங்கள் தெய்வமாக மதிக்கக்கூடிய தொழில் முறைகளிலே அமர்ந்திருக்கக்கூடிய குருவானவர் தன் பார்வையாலே கேது அப்படிங்கிற கிரகத்தை பார்க்கிறார். அவர் ஹஸ்தம்ங்கிற நட்சத்திரத்தை உட்கார்ந்திருக்கிறார். அதுவும் உங்களுடைய சந்திரன் ராசிநாதனுடைய நட்சத்திரம். அதனால மனதிலே அழகான ஐடியாஸ் கிடைச்சு கொடுத்து, நார்மலாக ரிச் ஆகிறதுக்கு என்ன சார் சீக்ரெட்னு கேட்டோம்னா நான் சொல்லுவேன் ஐடியாஸ்ன்னு சொல்லுவேன். ஐடியா இருக்கிறவன்லாம் ரிச் ஆகிடுவான். எப்படியாவது ஒரு பொழப்பை நடத்தணும்னா எதானு பண்ணணும்னு சொல்ல கேட்பாங்களே நார்மலாக, எதை பண்ணால் சார் காசு வரும், எதையான் பண்ணுங்க. நீங்கள் தேங்காய் வியாபாரியாக இருந்தால் தேங்காயை வெட்டிட்டு இருக்காதீங்க, தேங்காயை தூக்கி மேலே கார்க்கு போட்டு விற்றா இருக்குன்னு சொன்ன உடனே அதெல்லாம் வியாபாரம் ஆயிடுச்சு இல்லைங்களா, கொரியரில் போகுது இல்லைங்களா தேங்காய் எல்லாம். அதை மாதிரி சின்ன மாற்றங்களை உருவாக்கி ஒரு ஐடியா கிரியேட் பண்ணிங்கன்னா எல்லாம் டக்கு டக்குன்னு வந்துடும். டெண்டர் கோக் இன் பேக் அப்படின்னு சொல்லிட்டான். அப்போ பாருங்க, சின்ன சின்ன ஐடியாஸை கிரியேட் பண்ணக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு இந்த மனோகாரகனான சந்திரன் கொடுக்கக்கூடிய வாரத்திலே இந்த வாரம் இருக்கிறது. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், உத்தராயண காலம் தட்சிணாயன காலம். உத்தராயண புண்ணிய காலம் மகர ராசியிலிருந்து ஆரம்பித்து அது ஆடி மாதம் வரைக்கும் கடகராசி வரைக்கும் வரும், தை மாதத்துலேருந்து சூரியனால். அப்படி சந்திரன் இப்போது உத்தராயணம் அப்படிங்கிற இந்த இதுக்குள்ள இருக்கிறார் மகர லக்னத்தில் அப்படின்னு புரிந்து கொண்டீர்கள். ஆனால் வளர்ச்சிக்கான பாதையை வழிவகுக்கக்கூடிய மனதை அழகாக பண்படுத்தி வைத்திருக்கக்கூடிய வாரத்தில் இந்த வாரம் ஒன்று.
அப்போ எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் இருக்குது. நம்ம வந்து சந்திரன் வந்துட்டார், மனசை வைக்கணும். நார்மலாக என்ன சொல்லுவோம், மனசு வச்சா போதும் சார், மனசு வைங்க சார், ஏதாவது பார்த்து செய்யுங்க சார்னு கேட்போமா இல்லையா? அவருக்கு மனசு இல்லைங்க அதனால் பண்ண மாட்டேங்கிறார் சொல்லுவோமா இல்லையா? அப்படி சொல்லக்கூடிய மனது தான் உங்களுடைய ராசிநாதனே. பாருங்க, உங்கள் ராசிநாதன் நல்லா இருந்துட்டானா உங்களுக்கு எப்படி இருக்கும்? பர்ஃபெக்டாக இருக்கும் இல்லையா எல்லாருக்கும்? ஏன்னா எல்லாமே சந்தோஷமாயிடும். அடுத்தது அவர் இருக்கிற இடங்களெல்லாம் விடுங்க, அதுக்கப்புறம் நகர்றது, அவர் பகை ஸ்தானத்துக்கு பகை இடத்துல இருக்கிறது, அவர் 8ஆம் இடத்துக்கு 9ஆம் இடத்துக்கு போகிறது அப்படின்லாம் அடுத்து தொடர்ந்து போவோம். ஆனாலும் உங்கள் ராசிநாதன் தானேங்க சார் கெடுதல் பண்ணுவாருங்களா? என் வீட்டை நானே அடிச்சுட்டு எங்கே போய் வருவேன் கேட்போம்ல ஐயா? அதே கேள்வி தான் இவரும் கேட்பார், என் வீட்டை நான் அடிச்சுட்டு என்ன பண்ணுவேன்? நிறைய கலைத்தொழிலில் இருக்கக்கூடிய ஜாதகர்கள் எல்லாம் பார்க்கும்போது பெரிய பெரிய நடிகர்கள் நடிகைகள் அப்படிலாம் பார்த்தோமா இந்த கடக ராசிக்காரர்களாக இருப்பார்கள், பார்த்துருக்கோம். அதே மாதிரி ஆன்மீகத்திலே இருக்கக்கூடியவங்களும் இந்த கடக ராசிக்காரர்கள், அரசியல் தலைவர்கள் இந்த கடக ராசிகளாக இருப்பார்கள். அப்படி தலைமை வாங்கக்கூடிய அந்த தலைமை வகிக்கக்கூடிய அந்த பண்புகளையும் அந்த அந்த போஷர்ஸ் சொல்லுவோம் இல்லையா, இதெல்லாம் இந்த வாரத்தில் நீங்கள் பண்ணலாம். ஆஹா, எனக்கு இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டின்னு எடுங்க. இந்த வாரம் சூப்பர் டூப்பர் வாரம், அழகாக பண்ணுங்க. 3ஆம் இடம் 9ஆம் இடம், இது ரெண்டும் உங்களுக்கு சக்ஸஸாக இருக்கக்கூடிய இடங்கள். அதனால் 3 9 அப்படிங்கிற எண்களை நீங்கள் இந்த வாரம் பயன்படுத்துவதும், பச்சை கலர் கிரீன் கலர் இதை யூஸ் பண்ணுவதும், முடிந்தவரை இந்த வாரத்தில் ஏகாதசியும் இருக்குது, அதனால் விஷ்ணுவுக்கு விரதம் இருப்பதும் ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். உங்கள் ஆன்மீக தேடலோடு அறிவிலே சில விஷயங்களிலே நான் ஃபுல்ஃபில் பண்ணாமல் இருக்கேன் அப்படின்னு தேடல் ஒன்று இருக்கு இல்லைங்களா, அதை கம்ப்ளீட் பண்ணக்கூடிய வாரமாக இந்த வாரத்தை அமைத்துக் கொள்ளுங்கள். இந்த வாரம் இனிய வாரமாக அமையட்டும். வாழ்க வளத்துடன்.